Hi friends, நான் உங்கள் Muthiyorin Pasi Pokkum Tambathi தேவி சித்ரா விஜயகுமார். காலைல வழக்கம் போல் எழுந்திரிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அடுத்து சமையல் வேலையை பார்க்க வேண்டியதான். இந்த வாரம் ஆயுத பூஜை வருது. அதனால நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னா, இந்த ஆயுத பூஜை நம்ம மக்களோட கொண்டாடலான்னு முடிவு பண்ணி பொரி, உடச்சக்கடலை, நாட்டு சக்கரை, அவல், சாத்துக்குடி, அப்புறம் வழக்கம் போல் மீல்மேக்கர் பிரியாணி, கேசரி, அப்பளம் மற்றும் குடிநீர் பாட்டில் இதெல்லாம் சேர்த்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு போய் நம்ம மக்களோட இந்த ஆயுத பூஜையை நம்ம சிறப்பாக கொண்டாட போகிறோம். அது இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க.
சரியா? பத்திரப்பட்டு.
நீர் வாழை தருங்க, எனக்கு தருங்க.
இந்தாங்க. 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 நன்றி. பிளேட் வேண்டாமா? இந்தாங்க. நன்றிங்க. இந்தாங்க.
வணக்கம் தாத்தா, நல்லா இருக்கீங்களா? நன்றி நன்றி தாத்தா, நன்றி தாத்தா,
நல்லா நல்லா.
நன்றி நன்றி நன்றிங்க.
போதும் கண்ணு.
வணக்கம் தாத்தா. ஆமா, திடீர்னு பார்த்து நிப்பாட்டணும் பார்த்தீங்களா? இந்தாங்க.
நன்றி
நன்றிங்க நன்றி நன்றிங்க. விடுங்க, நான் எடுத்துக்கிறேன், விடுங்க.
இது வேணாம்,
வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா
அவர் நல்லா இருக்காரா?
நல்லா
சரிங்க,
வாங்க. Thanks.
Photo இருந்தா கூட வந்தாங்களா?
நம்ம பசங்க தான் ஃபுல்லா இருக்கிறனால பத்தல, அதுதான்.
அப்படியா?
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சூப்பராக இருக்கு. இது சாம்பார் அவ்வளோ சூப்பராக இருந்தது.
சூப்பரா இருந்ததா? தேங்க்ஸுங்க,
இந்த இது சைட் டிஷ் வந்து வாழைக்காவும் இது வந்தீங்கன்னா தம்பி ரெண்டு வாயு இல்லை, அதில் அவரு வாழைக்காய் மட்டும் கொடுத்துட்டா நான் உருளைக்கிழங்கு நல்லா சூப்பராக இருக்கு.
ரொம்ப நன்றி. Thanks. வாங்க.
நன்றிங்க நன்றிங்க. ஐயா இந்தாங்க இந்தாங்க, நன்றி, இந்தாங்க.
ஒண்ணுதான்.
வணக்கம் ஐயா. எங்க போன வாரம் இல்லை நீங்க?
நான் இப்போ வெளில போய் வந்து இவரை கேட்டால் வந்தாங்கன்னா வரலன்னாங்க. வராமல் இருக்க மாட்டாங்க. எவ்வளோ
இல்ல, நாங்க போகும்போது இவரு இல்ல, அதனால போயிட்டு ரிட்டர்ன் வரும்போதே இவருக்கு கொடுத்தோம். நீங்க இல்ல, உங்களையும் பார்த்தோம்.
நான் இல்லை. ஆமாம் ஆமாம்.
சரி வரேங்க. வணக்கம் ஐயா. இந்தாங்க, கேட்டுங்களா? ஆ, ஆயுத பூஜைக்காக பொரி எல்லாமே இருக்கு. சரி பார்த்தீங்களா? இந்தாங்க. நன்றி நன்றி. இந்தாங்கம்மா.
மோர் குடிக்கலாமா? மோர் குடிக்கலாம்.
இருக்கட்டும்மா, இருக்கு. இருங்க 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 இருங்க.
பார்த்து பார்த்து
பார்த்து பார்த்து பார்த்து. இந்தாங்க இந்தாங்க. ஆ, பார்த்து பத்திரம். ஆ ஆ, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, சாப்பிடுங்க.
உக்காந்து தாத்தா, உக்காந்து தாத்தா.
நன்றி. ஆ, இந்தாங்க.
வா.
இந்த பையன் நினைச்சுங்க.
அண்ணா அண்ணா சாப்பாடு
அண்ணா இந்தாங்க. நன்றி.
சாப்பிடு.
இந்தாங்க இந்தாங்க.
Thanks.
ஆ, நன்றி நன்றி. ஒரு ஓரமா உட்காந்து சாப்பிடுங்கய்யா.
உக்காந்து சாப்பிடுங்க.
ஐயா ஐயா ஐயா, சாப்பாடு சாப்பிட்றீங்களா? சாப்பாடு தரவா? என்னாச்சு? வேணுமா வேண்டாமா?
మాత్రే కొడుకు
ஆ,
ఆరోగ్యం సరిలేదు, మాత్రలు.
மாத்திரை வேணுங்களா?
గోళీ గోళీ.
ఏంటా గోళీ? खाना है कालो, खाना है इस पे खा लीजिए. உடம்பு சரியா? என்னாச்சு?
என்ன அடுத்து அடுத்து அடுத்து. அடுத்து ஒண்ணுதான். நான் வந்து கொடுக்குறேன், ஒண்ணுதான். எங்க நடுவில் ஆளை காணோம். சரி சரி, நன்றி நன்றி. யாரு? வாங்க வாங்க வாங்க. என்ன
இந்த தாத்தா கொண்டு கொடுத்துருங்க.
இருங்க இருங்க. நன்றி நன்றி நன்றி. அவரு முடியல. நன்றி நமச்சிவாய.
வாங்கலையா? வாங்க வாங்க, ஏன் நிக்கிறீங்க? இன்னைக்கு காலி ஆயிடும். நன்றி. ஆயுத பூஜையில நன்றி நன்றி. பைசா
இந்தாங்க. இந்தாங்க. ம், இந்தாங்க. ஆ.
பிளேட் இல்லை, பிளேட்டு ஆ இந்தாங்க. ஆமாம்மா, பேத்தா. வாங்க வாங்க.
வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம். இந்தாங்க. ஆயுத பூஜை ஸ்பெஷல்ல.
அப்ப எனக்கு 10 குத்துட்டு போய்.
தேங்க்ஸ்ண்ணா. Thanks. தரேன் தரேன் ஐயா. நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. ஆயுத பூஜைல இதான் எங்களால் முடிஞ்சது.
எவ்வளோ பெரிய மனசு. கடவுள் உங்களை நல்லா வைக்கணும், நல்லா வைக்கணும்.
எல்லாம் எல்லாம் உங்க ஆசீர்வாதம், சிவபெருமானோட இது.
நம்ம எத்தனை மகா பெரியவாவோட அருளாசி.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா, அதுதான்.
திருப்பதி போயிருந்தாங்க மகா பெரியவா. தெலுங்குல வந்து எல்லாம் இதெல்லாம் பண்ணிட்டு உட்காந்துக்கிறாங்க. அப்போ பெரியவர் ஒருத்தர், பெரிய ஆள் பிக்ஷா எல்லாத்துலேயுமே அவரும் சாமியார் தான்.
ம்
பார்க்க வந்தாங்க திருப்பதி ஏழுமலையார். இப்போ நாங்கள் மகா பெரியவா வந்திருக்கோம். வந்து பார்த்தோம். ஃபர்ஸ்ட் பார்த்தோம். நான் பாலாஜியை பார்க்க வேணாம், இவர் தான் பாலாஜி.
ஆ
பாலாஜி இவரை பார்த்தாங்க. மகா பெரியவாவோட அருளாசி உங்களுக்கு எப்படியுமே இருக்கும்.
கண்டிப்பா. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you. வரேன் ஐயா. ஐயா நான் தான் நான் தான் நல்லா தூக்கமா?
ஆ வாங்க ஐயா.
வணக்கம் வணக்கம். தூக்கத்தை எழுப்பிட்டேனா?
இல்லை இல்லை இல்லை, அதான் இல்லை, இப்போ தான் பார்த்தேன் ஐயா.
சரிங்க ஐயா.
சரிங்க ஐயா.
நாங்கள் சாப்பாடு ஆயுத பூஜை பொரியெல்லாம் இருக்கு.
சரிங்க ஐயா. ஆ சரிங்க ஐயா.
பொரி ஸ்வீட்டெல்லாம் இருக்கு, சாப்பிடுங்க.
ஐயா ரொம்ப ஐயா.
சொல்லுங்க ஐயா. எடுத்து வரேன், அடுத்து வரேன், எடுத்து வரேன்.
சரிங்க ஐயா.
ஆ சரி.
ஆ,
கை கொடுங்க, கை கொடுங்க.
அம்மாங்க ஐயா.
ஹாப்பி ஆயுத பூஜை.
இங்கே தான் இருக்கேன்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
எங்க அந்த அம்மாங்களை காணோம்? எங்க இருக்காங்க?
அதோ கோயிலாண்ட உட்காந்துருக்காங்க.
ஓகே ஓகே, அங்கே வந்துட்டாரு வந்துட்டார் வந்துட்டார்.
வராரு வராரு வராரு.
ஐயா வணக்கம் ஐயா. நமச்சிவாய் நமச்சிவாய். ஆயுதபூஜை ஸ்பெஷல். அங்க இருக்காங்கல்ல? நான் வரேன், நான் வரேன், சொல்லுங்க, வர சொல்லுங்க. நான் வரேன்னு குரல் கொடு. எதுக்கு வெயில் ஏற்றி ஓடியாருங்க? நன்றி. சவுக்காசு எங்கே உட்காருவீங்களா?
இந்த இங்கிலீஷ் சட்டை கொடுக்க மாட்டேங்குது.
தீபாவளி இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு? 15 நாள் தான் இருக்குது. சரியா? உங்களுக்கு தராம நான் தான் அங்க வரேன்னு சொன்னேன்லம்மா. ஏம்மா நான் தான் கை காமிச்சேன்ல, வெயில்ல ஏன் அலையுறீங்க? பத்திரமா கிராஸ் பண்ணி வாங்க, இல்லை நானே வந்துடுறேன். சரியா? நன்றி.
உங்களுக்கு வண்டி தான் எடுத்துட்டு வந்தோம். இந்தாங்க தாத்தா, உங்களுக்கு எடுத்து வச்சு எடுத்துட்டு வந்தோம். சரி கட்டுங்களா? வரேங்க. ஏன் ஓடி வரீங்க? சரி சாப்பிடுங்க. ஆ
கண்டிப்பா இட்டு போறேன். சரி
நன்றி.
தரேன், அடுத்த வாரம் எடுத்து வரேன். சரியா? பத்திரமா போட்டு போறேன். இப்போதைக்கு தான் இருக்கு, வச்சுக்கோங்க, அப்புறமா தரேன். சரியா? பாய். கூட்டு போறேன். பாய். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.